நடராஜமூர்த்தி மற்ற ஆலயங்களில் இருக்கிற மாதிரி தனி சன்னதியில் இல்லாமல் இந்த மாதிரி கோஷ்டத்தில் வந்து அருள் பாலிக்கக்கூடிய நடராஜ சிலாமூர்த்திகளுக்கு வந்து நடனகோடி பலிசம் அப்படின்னு சொல்லி பெயர். கருவறையோட வெளி சுற்று கோஷ்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த நடன கோடி பளிச்சு நடராஜ மூர்த்தி வந்து மூலவரோட மூர்த்தியோட திருவருளை வந்து கோடி மைல்களுக்கு வந்து பரப்புகின்ற ஆற்றலை வந்து பெற்று காணப்படுறதாக வந்து சித்தர்கள் வந்து நமக்கு வந்து எடுத்துரைக்கிறாங்க. அதாவது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மங்கள நடராஜரை எவர் ஒருவர் ஒரு தடவை வந்து இந்த ஆலயத்தில் வந்து வழிபாடு செய்தாலும் இங்கே இருக்கக்கூடிய மங்கள நடராஜர் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சாமி அம்பாலோட அனுகிரக சக்தியை வந்து 1 கோடி மைலுக்கு வந்து நமக்கு வந்து ஈர்த்து தரதா வந்து சொல்லப்படுது. அதாவது வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த நடராஜரை வழிபாடு செய்த பிறகு நாம் வந்து 1 கோடி மைலுக்கு வந்து சென்றாலும் இங்கே இருக்கக்கூடிய சாமி அம்பாலோட அருள் வந்து நம்மக்கிட்டே வந்து பரிபூர்ணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சிவகுரு மங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷ்யரான குருமங்கள கந்தர்வ வெங்கடராமசாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால இந்த தலத்துக்கு வந்து ஒரு முறை இங்கே இருக்கக்கூடிய மங்கள நடராஜரை வழிபாடு செய்த பிறகு நாம் செல்லக்கூடிய பகுதி 1 கோடி மைலுக்கு வந்து நாம்